ஹாய்ப்பா, லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் வந்துட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய், லைவ்ல இருக்க எல்லாருமே வந்துட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் இருக்கும் அனைவரும் லைக் செய்துவிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஜிகேஎஸ் ஹாய். ஜிகேஎஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா. மீன் குழம்பா? சரி சரி, சூப்பர். சாதம் மீன் குழம்பா, இட்லி மீன் குழம்பா?
இட்லி மீன் குழம்பா? சூப்பர் காம்பினேஷன், செம்மையாக இருக்கும்ல இட்லி மீன் குழம்பு. யாருக்கெல்லாம் இட்லி மீன் குழம்பு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எல்லோரும் லைவுக்கு வாங்க, வந்துட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு கமெண்ட் செய்யவும். Come to my like live. யாருமே காணோம். எல்லாரும் பிஸியாக இருக்க டைமில் நான் லைவ் போட்டேனா, அதனால தான் வந்துட்டு யாருமே வரலையா? அப்படியா? Karpagam Sundar lifestyle channel லைவுக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். என்னதான் ஆச்சு என் லைவுக்கு? ஏன் யாருமே வந்துட்டு வர்றதில்லை? இல்லை லைவ் டைமிங் தெரியாமல் நான் எதுவும் மாற்றி போட்டேனா? நல்லா தான் லைவ் போய்க்கிருந்துச்சு, அப்புறம் திடீர்னு பார்த்தா ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் அரசர்களுக்கும் அரசு குடும்பத்தினருக்கு மட்டும் பயன்படுத்திய இந்த அரிசி தான் இந்த கருப்பு கவுனி அரிசி. இதனால் தான் இந்த இந்த வா இந்த அரிசியே மன்னர்கள் சாப்பிட்ட அரிசி என அழைக்கப்படுகிறதாமே. அப்படியா? வாங்கப்பா, எல்லாரும் லைவுக்கு வாங்கப்பா, வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா. யாருமே காணோம். டிவி சவுண்டு பாருங்கள், எவ்வளோ டிவி சவுண்டு வச்சு டிவி பார்க்குதுன்னு. வால்யூமை கம்மி பண்ணுங்கன்னு சொன்னால் யாரும் கம்மி பண்ண மாட்டேதுங்க. எல்லாம் நான் பெற்றதுங்க தான். டிவி சவுண்டை கம்மி பண்ணாமல் இவ்வளோ சவுண்டு வச்சு டிவி பார்க்குறாங்க. ஜிகேஎஸ் எங்கே போனீங்க?
யாருமே வந்துட்டு வரக்கானம் லைவுக்கு. கருப்பு கவுனி அரிசியின் வரலாறு. கருப்பு கவுனி அரிசியின் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். கருப்பு கவுனி அரிசி எத்தனை பேர் சாப்பிட்ருக்கேன்னு சொல்லுங்கள். நாலாவது நாள் வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நார்மல் நம்ம சாப்பிட்ற அரிசியை தவிர வேறு எந்த அரிசி சாப்பிட்டதில்லை நான். அரிசியிலே வந்துட்டு நிறைய பேர்கள் இருக்குது. கருப்பு கவுனி அரிசி, சிவப்பரிசி, அப்புறம் மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, நிறைய இருக்குது. தெரில எனக்கு வந்துட்டு. உங்களுக்கு பேர் தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? எத்தனை அரிசி பேர் உங்களுக்கெல்லாம் தெரியுன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் மூலியமாக இத்தனை அரிசியோட பேர் நான் தெரிஞ்சுக்கிறேன். சரியா? கமெண்ட்டில் சொல்கிறீங்களா? லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். லைக் செய்து விட்டு லைக் செஞ்சு லைக் போட்டு விட்டுட்டு உடனே கமெண்ட் பண்ணிடுங்க. டைம் இருக்கையில் என்னுடைய யூ என்னுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் என்னுடைய லாங் வீடியோலாம் பாருங்கள். பார்த்துட்டு என்னுடைய வீடியோஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? உங்களுக்கு டைம் இருக்கையில் என்னோடய லாங் வீடியோலாம் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி லாங் வீடியோலாம் வந்துட்டு என்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? என் லைவுக்கு வந்து நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் பொசுக்குன்னு பார்த்தா ஜீரோவாயிடுச்சு. ஏன்னு தெரியலை. யாருக்காவது இதை பற்றி தெரியுமா? தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஒரே ஒருத்தர் வந்துட்டு பாவப்பட்ட பிள்ளை, இந்த பிள்ளைக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுவோன்னு ஹோல்ட் பண்ணி வச்சு பார்க்குறாங்க போல். கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்னாச்சு? கமெண்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா. கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அப்படியே கமெண்ட்டை போட்டு விடுங்க. ஏன் யாரும் கமெண்ட் பண்ணலை? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? பிஸியாக இருக்க டைமில் நான் லைவ் போட்டேன்னு நினைக்கிறேன். அதான் வந்துட்டு யாரையுமே காணோம். யாராவது ஒரு ஆள் ரெண்டு பேர் வர்றாங்க, வந்துட்டு வந்த வேகத்தில் ஓடி போயிடுறாங்க. ஏன்னு தெரியலை. வாங்க வந்து லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. இந்த கருப்பு கவுனி அரிசி வந்துட்டு ரொம்ப டார்க்காக இருக்கும் போல். ம் ஆமாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு, என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்துட்டு எறா தொக்கும் சாதமும். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கப்பா. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக்கை பண்ணுங்க. இட்லி மீன் குழம்பு நல்ல காம்பினேஷனில் நல்லாயிருக்கும்ல. அதே மாதிரி இட்லி கறி குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். சிக்கனை விட மட்டனுக்கு சூப்பராக இருக்கும். இட்லி மட்டன் குழம்புக்கும் செம்ம காம்பினேஷன் அது. இந்த காம்பினேஷன் யாருக்கெல்லாம் பிடிக்கும் இட்லியும் மட்டன் குழம்பும் சொல்லுங்கள்.
நான் இங்கே பைத்தியம் மாதிரி தனியாக பேசிக்கிருக்கேன். எங்கள் வீட்டில் அது பைத்தியம் மாதிரி டிவியை பார்த்து சிரிச்சுக்கிட்டு கிடக்கு. யாருமே வர்ற மாதிரி தெரியலை. அதனால் லைவை வந்துட்டு இதோட கட் பண்ணிக்கவா? யாராவது வந்து கமெண்ட் பண்ணால் அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணலாம். யாருமே வரலை அப்படின்னும்போது சும்மா உட்காந்து பேசிகிட்டே இருந்தால் என்னை பைத்தியம் நினச்சிருவாங்களே. யாராவது வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா. என்னப்பா இப்படி பண்ணுறீங்களேப்பா. ம் ஏதோ வடிவேல் படம் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க வீட்டுக்குள்ளே. ஒரே ஒரு ஜீவன் எனக்காக இவ்வளோ நேரம் என்னோடய லைவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடப்பாவிங்களா, சொல்லி வாய மூடலை, அதுக்குன்னு போயிட்டாங்களாடா. இப்போ தான் சொன்னேன், ஒரு ஜீவன் எனக்காக என் லைவை ஹோல்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. அதுக்குன்னு பார்த்தா அவங்கள ஆளையும் காணோம், அட்ரஸையும் காணோம். ஆமாம், சரி ஓகே, பரவாயில்ல. இவ்வளோ நேரம் லைவ் போட்டதுக்கு யாருமே வந்துட்டு கமெண்ட் பண்ணலை. யாராவது வந்து கமெண்ட் பண்ணால் தானே நான் வந்துட்டு ஏதாவது பதில் சொல்ல முடியும். சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. கமெண்ட் பண்ணிட்டு லைக்கை போடுங்க. டிவி சவுண்டை பாரு, எவ்வளோ சவுண்டுன்னு. வால்யூமை கம்மி பண்ண சொன்னாலும் கம்மி பண்ண மாட்டேதுங்க.
கமெண்ட் பண்ணுங்கப்பா. பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் யாருமே வந்துட்டு கமெண்ட் பண்ணவே இல்லை? லைக் செய்துவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சாப்பிட்ருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மணி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுல, அதனால் கண்டிப்பாக சாப்பிட்ருப்பாங்க. ம் கருப்பு கவுனி அரிசியின் வரலாறு உங்களுக்கு பயன் உள்ளதா இல்லையா? சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு கமெண்ட்டில் வந்துட்டு சொல்லுங்கள். டிவி சவுண்டை எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பாருங்கள், குறைக்கவே மாட்றாங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் வர்றாங்க, வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு உடனே ஓடிடுறாங்க. யாரும் கமெண்ட் பண்ணுறதும் இல்லை, லைக் பண்ணுறதும் இல்லை. ஏன் இல்லை ஏன்னு கேட்குறேன். லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணால் என்ன? அச்சோ, என்ன பண்ணிட்டேன்டா, என்ன பண்ணேன்? அச்சோ, ம் லைக் பண்ணுங்கப்பா. என்னப்பா இப்படி பண்ணுறீங்களப்பா? கமெண்ட் செய்யுங்கப்பா.
யாருமே வந்துட்டு இல்லை கமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அப்படியா? ஓ, தெரியாமல் இப்படி பண்ணிடுறனோ? சரிப்பா, யாரும் லைவுக்கு வர மாதிரி தெரியலை, அதனால் பாய். நாளைக்கு லைவ்லையாவது எல்லோரும் வாருங்கள். ஓகேவா? ஓகே, பாய், டாட்டா. அனைவருக்கும் good night, sweet dreams, bye.